அவற்றுள் எல்லாம் தலை என்று பகிர்ந்துண்ணும் பண்புக்கு வழிகாட்டுகிறார். மேலும் ஒருவன் பசியினால் வாடி வருந்தி பிறரிடம் கையேந்தும் நிலையை இந்த உலகம் தருமானால் அந்த உலகத்தை படைத்தவன் கெட்டு ஒழியட்டும் என்று பொங்கி எழுகிறார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான் என்பது வள்ளுவர் வாக்கு. எல்லா மக்களும் எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்றே பெரியோர் பலரும் எண்ணுவர். தாயுமானவர் எல்லா உயிர்களும் இன்பம் பெற்று மகிழ வேண்டும் என்பதையே தமது விருப்பமாக எண்ணுவதால் தான் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று ஆண்டவனிடம் வேண்டுகின்றார். எல்லாரும் ஓர்குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்று மனித ஒற்றுமை வேண்டி பாடிய பாரதியார், இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்கின்றார். பாரதியின் தாசனாக மலர்ந்த பாவேந்தர் பாரதிதாசன் இந்த உலகில் எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் என்று பெரிதும் விரும்பினார். அதனால்தான் எல்லார்க்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என்று பாடுகிறார். மனிதர் யாவரும் சமத்துவ நிலை பெற யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ அவர்களை ஒழித்து உலக மக்களை காக்க வேண்டுவது உலகின் கடமை என்பதாக பாரதிதாசன் கூறுகிறார். ஒருவனால் உலகு பாழ்படும் எனில் அவ்வொருவனை ஒழித்தல் உலகின் கடமை என்பது பாவேந்தரின் பாடலடிகளாகும். பயிர்களின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் களைகளை களைந்து பயிர்களை காப்பது போல் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் கொலையிற்கொடியாரை மன்னன் கொன்றொழிக்க வேண்டும் என்னும் கருத்தில் கொலையிற்கொடியாரை வென்றொறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று திருவள்ளுவர் காட்டும் வழியில் பாவேந்தரும் நடைபோடுகிறார். கவிஞர் கண்ணதாசன் எல்லா மக்களும் எல்லா செல்வங்களையும் பெற வேண்டும் என்பதை எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்கிறார். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை காண நாமும் விழைகுவோம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எல்லார்க்கும் எல்லாம் என்னும் பொதுவுடைமை சிந்தனையில் இயல்பாகவே நாட்டம் கொண்டவர். அழகின் சிரிப்பு என்னும் நூலில் இயற்கையை பாடும்போது கூட அச்சிந்தனையை கருத்திற்கொண்டே பாடுகிறார். பசுக்கள் புல்வெளியில் மேயும் காட்சியை கூற வரும் அவர், தனித்தனி அகலா வண்ணம் சாய்ந்திட்ட பசுக்கள் எல்லாம் தனக்கொன்று பிறர்க்கொன்று என்னா தன்மையால் புல்லை மேயும் என்று பாடுகிறார். மனிதர்களைப் போல் தனக்கொன்று பிறர்க்கொன்று என்று எண்ணாமல் பொதுநல நோக்கோடு பசுக்கள் மேய்கின்றனவாம். புறாக்கள் ஒற்றுமையாய் கூடி இரையுண்ணும் அழகை பாடும்போது வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும், அவற்றின் வாழ்வில் வெட்டில்லை குத்துமில்லை, வேறு வேறு இருந்தருந்தும் கட்டில்லை, கீழ்மேல் என்னும் கண்மூடி வழக்கமில்லை என்கிறார். முகிலை நோக்கி எல்லார்க்கும் செல்வர்கள்தாமே என்பார்க்கும் தீயவர் மற்றும் நல்லார்க்கும் முகிலே சமமாய் நல்கும் செல்வம் நீயே என்று வாழ்த்துகிறார். இயற்கையை பாடுவதன் வாயிலாக மனிதர் வாழ்வில் சமத்துவமும் பொதுநலச் சிந்தனையும் மலரும் என்று நம்புகிறார் கவிஞர். எல்லார்க்கும் எல்லாம் கிடைக்கவும் அனைவரையும் சமமாய் மதிக்கவும் நாமும் எண்ணுவோமாக.
செவிச்செல்வத்தில் இதுவரை மக்களிடையே பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவ சமுதாயம் அமைத்து அமைதியான உலகை உருவாக்க வேண்டும் என்பதை அழுத்தமாக பதிவிட்டுச் சென்றார் பேராசிரியர் சு. செயலாபதி அவர்கள்.